எங்கே என்னை இருந்திடம் தேடிக்கொண்டு அங்கே வாவென்று அடையாளம் அருளினார். எங்கே என்னை இருந்திடம் தேடிக்கொண்டு அங்கே வாவென்று அடையாளம் அருளினார். தெங்கே தோன்றும் திருவாய்மூர் செல்வனார், தெங்கே தோன்றும் திருவாய்மூர் செல்வனார், அங்கே வந்து போனாரதன் கோலோ, அங்கே வந்து போனாரதன் கோலோ, அங்கே வந்து போனாரதன் கோலோ. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சொல்றதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது இன்றிலிருந்து திருப்பள்ளி எழுச்சி முதலாவது பாடலை பார்க்கவிருக்கிறோம். மார்கழி 21ஆம் நாள் திருப்பள்ளி எழுச்சி முதல் பாடல் போற்றியன் வாழ்முதல் ஆகிய பொருளே என்ற பாடல். இதை நமக்கு மிக அற்புதமாக வழங்க இருப்பவர் திருமுறை இசைமணி சிவத்திரு உ. சங்கரநாராயணன் ஓதுவாமூர்த்திகள், அருள்மிகு குற்றாலநாதர் திருக்கோயில், திருக்குற்றாலம். ஐயா வந்து நமக்கு ரொம்ப அற்புதமாக இந்த பாடலை வழங்கியிருக்காங்க. தொடர்ந்து இப்பாடலுக்கான விளக்கத்தை இன்றிலிருந்து நமக்கு வழங்க இருப்பவர் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்சவங்க. அம்மா வந்து என்னோட சேனல்ல நிறைய பேசியிருக்காங்க. அம்மா திருவாவடுதுறை சமய பரப்புனர் சித்தாந்த செம்மல் சிவத்திருமதி கோமதி திருநாவுக்கரசு அம்மையார் அவர்கள். அவங்க வந்து நமக்கு இந்த முறை எல்லாமே ஒரு வீடியோ பதிவாக நமக்கு வந்து அளித்து கொண்டிருக்கிறார்கள். மிகச்சி திருப்பள்ளி எழுச்சி முழுவதும் வந்து அம்மா நான் தான் பேசுவேன் அப்படின்ட்டாங்க அவங்க. நான் thiruvempavai நிறைய பேசிட்டேன், அதனால திருப்பள்ளி எழுச்சி முழுவதும் நான் தான் பேசுவேன் அப்படின்ட்டாங்க. அதனால இன்றிலிருந்து அம்மாவோட அற்புதமான குரலில் நாம் வந்து திருப்பள்ளி எழுச்சி கேட்கவிருக்கிறோம். அம்மாவை பற்றி சொல்ல வேண்டாம், அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவங்க வந்து தமிழாசிரியராக இருந்து இடைவிடாத அந்த நிறைய கோவில் வர்ணனை, நிறைய கோவிலுக்கு எப்பொழுதும் அம்மாவுக்கு திருச்செந்தூரில், திருவண்ணாமலையில் ஆண்டுதோறும் அவங்களுக்கு வந்து நிகழ்ச்சி கண்டிப்பாக இருக்கும். அவங்களுக்கு அவங்க பேசுவாங்க. அப்புறம் நிறைய கோவில்களோட வர்ணனை, அவங்களும் வந்து எந்த டாபிக் கொடுத்தாலும் தலைப்பு கொடுத்தாலும் மிகச்சிறப்பாக பேசக்கூடியவங்க அம்மா. அவங்க வந்து இன்று நமக்கு மிக அற்புதமாக அந்த பேசணும் சொற்பொழிவாற்றணுங்கிறதுக்காகவே அவங்களோட வேலையை விட்டுட்டு இதை மட்டுமே நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மிக ஈடுபாடோட அம்மா வந்து இந்த சமய பணி பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய குழந்தைங்களெல்லாம் வந்து ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை இவங்க ஊருக்கு வர முடியாதுங்கிறதுனால பக்கத்தில் எல்லா குழந்தைகளும் வரத்துக்கு ரொம்ப எளிமையாக இருக்கக்கூடிய ஒருத்தங்க வீட்டில் வச்சு குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமாக திருமுறை தேவாரம்லாம் அந்த குழந்தைங்களுக்கே புரிகிற வண்ணம் மிகச்சிறப்பாக எல்லாமே மனனமாக கிட்டத்தட்ட ஒவ்வொரு குழந்தையும் ஒரு 10 பதிகமாவது பாடுவாங்க. மனனமாக பதிகம் திருப்புகழ் எல்லாமே பாடுவாங்க. அவ்வளோ சிறந்த தொண்டு அம்மா வந்து திருமுறைக்காக ஆற்றி கொண்டு வருகிறார்கள். அம்மாவுக்கு வந்து நிறைய விருது, இப்போ வந்து அம்மாவுக்கு ஒரு மாணிக்க வாசகர் பற்றி ஒரு விருதும் வந்து இப்போ வழங்கியிருக்காங்க. தேனியில் வந்து தற்சமயம் வந்து வழங்கியிருக்காங்க. அந்த நிகழ்வோட ஒரு சில பகுதியும் நம்ம இந்த முதல் பதிவுக்கு பின்னாடி பார்க்கலாம். மற்றும் எம்பெருமானுடைய தரிசனத்தையும் பார்க்கலாம். அனைவரும் இந்த நல்ல நாளில் திருப்பள்ளி எழுச்சி முதல் பாடல் மற்றும் அதற்கான விளக்கம், அப்புறம் வந்து அம்மா பெற்ற அந்த விருது, தேனி மாவட்டத்தில் அம்மா வந்து பெற்ற அந்த விருதோட நிழல் படம், எம்பெருமான் தரிசனம் அனைத்தையும் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் இறையின் அருளை பெறலாம். என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
போற்றியன் வாழ் முதல் ஆகிய பொருளே உலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு. போற்றியன் வாழ் முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு. ஏற்றினின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. ஏற்றுயர் கொடி உடையாய் எனையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
பார்வதிபதே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாம் வல்ல இறை அருளையும் குருவருளையும் வணங்கி மகிழ்கிறேன். இன்று நம்முடைய சிந்தனை திருப்பள்ளி எழுச்சி. பள்ளி எழுச்சி, பள்ளி என்றால் துயில், எழுச்சி என்றால் எழுப்புதல். பள்ளி எழுச்சி என்பது துயில் நீங்கி எழுதல் என்று பெயர். பகல் பொழுதில் இந்த உலகம் இருந்து இருக்கிறது, இரவு பொழுது உலகம் ஒடுங்கி இருக்கிறது. இரவில் நாம் தூங்கும் போது கருவி கரணங்கள் எல்லாம் ஒடுங்கி இருப்பதை அறியலாம். சூரிய உதயத்திற்கு 2 மணி நேரத்திற்கு முன்பு இந்த உலகம் விரிவடைய தொடங்கும். அப்போது விடியற்காலை நேரம். அந்த நேரம் இறைவன் உயிர்களுக்குள்ள அறியாமையை நீக்கும் பொருட்டு தூல ஐந்தொழிலுக்கு ஏதுவாகிய சூர்க்கும 5 தொழில்களை செய்கிறான். ராப்பொழுது என்பது நித்திய கேவலம், பகல் பொழுது என்பது நித்திய சகலம். நித்திய சகல தொடக்கத்தில் இறைவனுக்கு நன்றி செலுத்துவதுதான் திருப்பள்ளி எழுச்சி. இந்த திருப்பள்ளி எழுச்சி 10 பாடல்களை கொண்டதாக நமக்கு உள்ளது. பள்ளி எழுச்சி என்பது என்ன என்றால் திரோதான சுத்தி என்பது பொருள். இறைவனின் மறைப்பாற்றலிலிருந்து உயிர்கள் விடுபட்டு அருள் ஆற்றலை பெறுவதை குறிக்கும். திரோதான பிளஸ் சுத்தி, திரோதான சுத்தி. மறைப்பு தொழில்கள், அந்த 5 தொழில்ல ஒன்று மறைத்தல். அந்த தொழில்களிலிருந்து நீங்குவதாக நமக்கு கொடுக்கப்பட்ட உயிர்களுக்கு இருவினை ஒப்பு வரும்போது உயிர்கள் உலகில் நல்வினை தீவினைகளால் அடையத்தக்க அனுபவமும் அதை அடையும் பொருட்டு உண்மையை மறைத்து நிற்கும் இறைவனுடைய செயலே திரோதானம் என்று சொல்லப்படுகிறது. இந்த நிலையிலே திருப்பள்ளி எழுச்சி 10 பாடல்கள். முதல் பாடல், போற்றி என் வாழ் முதலாகிய பொருளே புலந்தது பூங்கலர் கிணை துணை மலர் கொண்டு ஏற்றினன் திருமுக தமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சோழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே ஏற்றுயர் கொடி உடையாய் எமை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. போற்றி. மானிட பிறவுக்கு காரணமாகிய அந்த இறைவனே உன்னை நான் வணங்குகிறேன். அண்டம் பகீரதத்தை ஆண்டவனே, என் வாழ் முதலாகிய பொருளே. என்னுடைய வாழ்க்கைக்கு முதல் பொருள் அவன்தான். பரம்பொருள்தான் சகலமும். அடிப்படை ஆதாரம் முழுமையான பொருள் எல்லாம் நீதான். நெல் போட்டா நெல் கிடைக்கிறது. இப்ப நமக்கு என்ன வேணும்? முக்தி வேணும். அது கிடைக்க வேண்டியமானால் முக்தியாகிய அவனே நம்முடைய முதல். அவனே நமக்கு தனு கரண புவன போகங்களை கொடுத்து ஈண்டெடுத்த நாள் முதலாக நம்மை காக்கிறான். அவனே முக்தியையும் கொடுக்கிறான். விடியலை தந்த இடமல்லவா திருப்பெருந்துறை. ஏற்றுயர் கொடி உடையாய் எமை உடையாய். உனக்கு வாகன ரிஷபம், கொடி ரிஷப கொடி. அப்படி அந்த ரிஷபம் எல்லா இடங்களுக்கும் உன்னை சுமந்து கொண்டு போகிறதே, அதுபோல எங்களுடைய உள்ளத்தில் உங்களை நாங்கள் சுமக்கிறோம். ரிஷபம் என்றால் 4 கால். அறம்பொருள் இன்பம் வீடு என்று சொல்லக்கூடிய 4 கால். அது ஸ்ரீகண்ட பரமேஸ்வரன் அதில் எழுந்தருளுகிறான். வியாபாரம் செய்யணும் என்றால் மூலதனம் வேண்டும். அந்த முதலு பணம் வாழ்க்கைக்கு அடிப்படை மூலதனம்.
பணம் என்பது வியாபாரத்திற்கு மூலதனம். எம்பெருமான் மூலதனமாக இருக்கிறான். எதற்கு? இந்த வாழ்க்கையாகிய பிறவி கடலிலிருந்து நாம் நீங்குவதற்கு அவன் முதலாக இருக்கிறான். அவன்தான் மூலதனம் என்று அந்த இறைவனை வேண்டி அவனுடைய திருவடிகளை பற்றினால் எல்லா வல்ல பரம்பொருளாகி அந்த இறைவனுடைய திருவடியை நாம் சேரலாம் என்பதை இந்த பள்ளி எழுச்சியின் மூலமாக அவர் விளக்கியுள்ளார். அப்படிப்பட்ட இந்த பாடலை நாம் அனைவரும் பாடி இறைவனுடைய திருவடிக்கு பாத்திரமாவோம். கைலாய பரம்பரையில் சிவஞான போதநெறி காட்டும் என்னை பயில்வாய்மை மெய்கண்டான் சன்னதிக்கோர் விஞ்ஞான பானுவாகி குயிலாரும்பொழில் திருவாவடுதுறைவாள் குரு நம சிவாய தேவர் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தழைக்க மாதோ. திருச்சிற்றம்பலம்.
எது இது? மாத்ருப்யோ நமः.
பரமேஸ்வரா பரமேஸ்வரா.
மாத்ருப்யோ நமः. சப்ரத சபாம் மே கோபாய ஏதத்யா.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.